சினிமா பாணியில் காரைக்குடி அருகே போலீசார் நடத்திய கஞ்சா வேட்டை. விஜயவாடாவில் இருந்து அறுபத்தி இரண்டு பண்டல்களில் நூற்று இருபத்து நான்கு கிலோ கஞ்சாவை இலங்கைக்கு கடத்த முயன்ற ஐந்து பேர் கைது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள குன்றக்குடி காவல் நிலைய உதவி ஆய்வாளர் பிரேம்குமார் மற்றும் காவலர்கள் திட்டு மலைக்காளி கோவில் பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது காரில் வந்த ஐந்து பேரை தடுத்து நிறுத்தி விசாரணை நடத்தினர். அவர்கள் ராமேஸ்வரம் சென்றுவிட்டு ஊருக்கு திரும்பி செல்வதாக கூறியுள்ளனர். அவர்களிடம் விசாரணை செய்து கொண்டிருந்த போதே அருகே இருந்த பாலத்திற்குள் இருந்து மூன்று பேர் மேலே ஏறி வந்தனர். அவர்கள் போலீஸை பார்த்தவுடன் தாங்கள் கொண்டு வந்த இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். ஆனால் அந்த பகுதியில் பாதை இல்லாததால் இருசக்கர வாகனத்தை அங்கேயே விட்டுவிட்டு மூவரும் காட்டுப்பகுதியில் தப்பிவிட்டனர். இதை பார்த்ததும் சந்தேகமடைந்த போலீசார் பாலத்தின் கீழே சென்று பார்த்தபோது கடலில் கொண்டு செல்ல ஏதுவாக தண்ணீரில் நனையாத அளவிற்கு பேக்கிங் செய்யப்பட்ட அறுபத்தி இரண்டு பண்டல் கஞ்சா இருந்தது தெரியவந்தது. போலீசார் திரும்பி வந்து பார்த்தபோது காரில் இருந்தவர்களும் அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டனர். போலீசார் அப்பகுதியில் இருந்தவர்களிடம் விசாரணை செய்தபோது மாடு மேய்த்த ஒருவர் இங்கு நின்றிருந்த காரில் இருந்துதான் மூட்டைகள் இறக்கப்பட்டது என தெரிவித்துள்ளார். உடனடியாக சுதாரித்த போலீசார் அருகில் உள்ள அனைத்து மாவட்ட காவல்துறையினரையும் உஷார்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து உஷாரடைந்த புதுக்கோட்டை, திருச்சி மாவட்ட போலீசார் அந்த கார் புதுக்கோட்டை தாண்டி திருச்சியை நோக்கி செல்வதை கண்டறிந்தனர். அந்த காரை திருச்சி சமயபுரம் அருகே செக் போஸ்டில் மடக்கி பிடித்த திருச்சி சமயபுரம் போலீசார் காரை தீவிரமாக சோதனை செய்தபோது இரண்டு கிலோ கஞ்சா பாக்கெட் ஒன்று காரில் இருந்ததை கண்டறிந்தனர். உடனடியாக குன்றக்குடி போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். இங்கிருந்து சமயபுரம் சென்ற ஆய்வாளர்கள் ரவீந்திரன், இளவரசு, சார்பு ஆய்வாளர் பிரேம்குமார் மற்றும் குன்றக்குடி போலீசார் ஐந்து நபர்களையும் அங்கு கைப்பற்றப்பட்ட ஒரு பாக்கெட் கஞ்சா பண்டலையும் காரையும் குன்றக்குடி காவல் நிலையம் கொண்டு வந்தனர். அவர்களிடம் A S P Francis, Karaikudi D S P Prakash ஆகியோர் விசாரித்தபோது அவர்கள் ஆந்திர மாநிலம் விஜயவாடாவைச் சேர்ந்த வித்யாசாகர், அகிலேஷ் வர்மா, எல்லா சண்டி, சுகாஷ் என தெரியவந்தது. அவர்கள் ஐந்து பேரும் சென்னையைச் சேர்ந்த முக்கிய கஞ்சா கடத்தல் புள்ளி ஒருவரிடமிருந்து கஞ்சாவை பெற்றுக்கொண்டு அவர் கூறிய இடத்தில் கஞ்சாவை ஒப்படைத்தால் நபர் ஒன்றுக்கு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வழங்கப்படும் என்றும் அதற்காக இந்த தொழிலில் ஈடுபட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து சென்னையைச் சேர்ந்த முக்கிய புள்ளியையும் விஜயவாடாவில் உள்ள கஞ்சா மொத்த விற்பனை செய்யும் நபரையும் காரைக்குடியில் பாலத்துக்கு அடியில் இருந்து தப்பிச் சென்ற மூன்று பேர்களையும் போலீசார் பிடிக்க முயன்று வருகின்றனர். சினிமா பட பாணியில் நடைபெற்ற இந்த கஞ்சா கடத்தலில் பிடிபட்ட அறுபத்தி இரண்டு பண்டல்களில் உள்ள நூற்று இருபத்தி நான்கு கிலோ கஞ்சா, கார், இருசக்கர வாகனம், ஐந்து செல்போன்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர்.